கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசியிலிருந்து அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இது ரெண்டுமே சிறப்பு. வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கும். ரொம்ப நாளாக கன்ஃபியூஸ் இருந்த விஷயங்கள் ஒரு தீர்வுக்கு வரும். நீங்கள் தான் சில விஷயங்களை துணிஞ்சு முடிவெடுக்கணும். அப்படி முடிவெடுத்தால் மட்டும்தான் ஃபியூச்சரில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயலாக்கம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த வாரம் இருக்குது. ரொம்ப நாளாக லவ் அஃபயரில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய காதல் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் இயற்கையாக அமையும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயலாக்கம் பண்ணுங்கள். உங்களுடைய உறவினர்கள், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நெருங்கிய நண்பர்களாலும் நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வாரம் உங்களுடைய வேலை பரவாயில்ல. வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பொறுமையாகவும் நிதானமாகவும் வேலை செய்யுங்க. குறிப்பாக உங்களுடைய கொலீக்ஸ் விஷயத்தில் கவனமாக இருங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். அதுலேயும் உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பழைய கடனை அடைக்கிறதுக்கு புது கடன் வாங்க வேண்டாம். இருக்கிறத வச்சே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இந்த வாரத்தில் பெரிய லெவலில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் இந்த வாரம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி வாங்கணுங்கிறவங்க இது பங்குனி மாதமாக இருந்தாலும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. சொந்த பிஸ்னஸில் சில சமயங்களில் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் அதை பற்றி பெருசாக ஒரி பண்ண வேண்டாம். நீங்கள் லைஃப்பில் எல்லாம் இருந்தால் கூட ஏதோ ஒரு விஷயத்தில் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அது மாதிரி மனநிலைகள் இருந்தால் மாற்றிக்கங்க. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது, நன்மைகள் இருக்குது. உங்களுடைய ஆண் நண்பர்களாலும் நற்பலன்கள் உண்டு. இது எல்லாமே இந்த வாரம் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக மூவ் பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் சிவ வழிபாடையும் துர்க்கை அல்லது காளியையும் நல்லபடியாக வழிபாடு பண்ணுங்கள், தரிசனம் பண்ணுங்கள்.